ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினோராவது வசனம். அப்பொழுது யெப்தா கிலேயாத்தின் மூப்பரோடே கூட போனான். ஜனங்கள் அவனை தங்கள் மேல் தலைவனும் சேனாபதியுமாக வைத்தார்கள். யெப்தா தன் காரியங்களில் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான். தன் காரியங்களை எல்லாம் கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த யெப்தா எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே போய் தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறவனாய் காணப்படுகிறான் என்றால், பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அம்மோன் புத்திரர் யூதாவின் மேலும் பென்யமீன் மேலும் எப்ராயிம் குடும்பத்தார் மேலும் யுத்தம் பண்ண யோர்தானை கடந்து வந்தார்கள். இஸ்ரவேலர் மிகவும் நெருக்கப்பட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இஸ்ரவேலர்கள் என்ன செய்யறாங்க? கர்த்தரை நோக்கி வழக்கம் போல கூப்பிடுறாங்க. எப்பெல்லாம் வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாததை செஞ்சு பாகால் தெய்வங்களை வணங்கும்படியாய் விக்கிரகங்களை வழிபடும்படியாய் தங்களை விட்டு கொடுக்கிறார்களோ அப்பெல்லாம் கர்த்தர் மற்ற சத்துருக்களின் கையிலே அவர்களை விற்று போடுவார். அப்போ இவங்க நெருக்கப்படும் போது கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள். அப்பொழுது அவர்கள் நடுவிலிருந்து ஒரு ரட்சகனை எழுப்புவார். அதிலிருந்து கர்த்தர் அவர்களை விடுதலையாக்குவார். இதுதான் இவங்க வழக்கமாயிட்டு. எப்பவும் போல இப்பவும் இந்த அம்மோன் புத்திரர்கள்னால நெருக்கப்பட்ட உடனே மறுபடியும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றாங்க. நாங்க பாவம் செஞ்சுட்டோம், நாங்க அக்கிரமம் பண்ணிட்டோம், எங்க அக்கிரமத்தை மன்னிங்க, நாங்க உம்மை விட்டுட்டு பாகால் தேவர்களை பின்பற்றினோம் என்றெல்லாம் விண்ணப்பிக்கிறார்கள். அப்ப பதினோராவது வசனத்துல கர்த்தர் கேட்கிறாரு, இதுக்கு முன்னாடி நீங்க கஷ்டப்படும் போதெல்லாம் என்ன நோக்கி கூப்பிட்டீங்க, நான் உங்களை விடுவிக்கலையா? மறுபடியும் மறுபடியும் போய் ஏன் நீங்க என்ன செய்றீங்க, விக்கிரகத்தை வழிபடுறீங்க அப்படின்னு கேட்கிறார். கேட்டுட்டு சொல்றாரு, நீங்க எந்த தெய்வத்தை போய் கும்பிட்டீங்களோ அங்க போய் முறையிடுங்க, அது உங்களை ரட்சிக்கும்னு சொல்லி சொல்றாரு. பதினஞ்சாம் வசனத்துல அதுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்றாங்க, இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும். பதினஞ்சாம் வசனம் ரொம்ப அழகா இருக்கு. இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி பாவம் செய்தோம், தேவரீர் உம்முடைய பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்யும், இன்றைக்கு மாத்திரம் எங்களை ரட்சித்தருளும் என்று சொல்லி அந்நிய தேவர்களை தங்கள் நடுவில் இருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனதுருகினார். நம்முடைய தேவனை பாருங்களேன், இந்த ஜனம் இப்படியேதான் பண்ணும் அப்படின்னு கூட தம் முகத்தை அவருக்கு அவங்களுக்கு மறைக்கலைங்க. அவங்க தன்னை தேடின உடனே அவர்களுக்காய் மனம் இறங்குகிற தெய்வமா இருக்கிறார். இன்னைக்கு நம்ம எத்தனையோ முறை தப்பு பண்ணிடுறோம், எத்தனையோ பாவத்தை செஞ்சிடறோம், ஆண்டவரே மன்னிங்கன்னு மறுபடியும் போய் அவர் சமூகத்துல விழுந்த உடனே அவர் நம்ம மேல இரக்கம் வச்சு மன்னிக்கிறார் இல்லையா? அதனாலதான் மனுஷன் மறுபடியும் மறுபடியும் விழுந்து போகிறான். அருமையான தேவ பிள்ளைகளை, இப்படிப்பட்ட ஒரு விழுந்து போகிற வாழ்க்கை நமக்கு வேண்டாம். இஸ்ரவேல் ஜனங்களை போல மீண்டும் மீண்டும் கர்த்தரை விட்டு சோரம் போகிற அந்த அனுபவம் வேண்டாம் நமக்கு. மீண்டும் மீண்டும் கர்த்தரை சிலுவையில் அறைகிற அந்த அனுபவம் நமக்கு வேண்டாம். ஒரே ஒரு முறை அவர் நமக்காய் ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தத்தின் விலைக்கிரயத்தை உணர்ந்தவர்களாய் தேவனுக்கு பிரியமாய் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஆனா இங்க இஸ்ரவேல் ஜனங்கள் யெப்தாவின் இடத்துல போய் கேட்கிறாங்க, அம்மோன் புத்திரர் எங்களுக்கு எதிராக வராங்க, நீர் எனக்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நீர் எங்களோடு யுத்தத்துக்கு வர வேணும்னு கேட்கும் பொழுது யெப்தா சொல்லுகிறார் பதினோராம் அதிகாரத்துல, என்னையதான் நீங்க வேண்டான்னு சொல்லிட்டீங்களே, பரஸ்திரியின் மகன்னு சொல்லிட்டீங்களே, என்னை விட்டு தூரம் போன்னு சொல்லிட்டீங்களே, மறுபடியும் என்ன தேடி வந்திருக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, நீர் தான் எங்களுக்கு தலைவனா இருந்து யுத்தத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, உண்மையிலே நீங்க என்னை தலைவன் ஆக்குகிறது உண்மைன்னா நான் உங்க கூட வரேன், ஆனா ஜெயம் கிடைச்ச உடனே கட்டாயம் உங்கள் மேல என்ன தலைவனாக்கணும்னு ஒரு ஒப்பந்தம் பண்ணி கொண்டவனாய் அங்கே யுத்தத்துக்கு கடந்து போகிறார். அங்கே போகும் பொழுதுதான் தன்னுடைய காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? எல்லாவற்றையும் தேவ சந்நிதியில போய் சொல்லுகிறவர்களா இருக்கோமா? இல்ல மனிதர்களிடத்துல குறைவுபட்டு கொண்டு தன்னுடைய காரியங்களுக்காக யாராவது அனுதாபப்படுவார்களா என்கிறதான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நாம் சொல்ல வேண்டிய ஒரே இடம் தேவ சமூகம்தான். அன்னாளை குறித்து ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனங்களை நம்ம வாசிக்கிறோம். அவள் தேவனிடத்துல போய் மனங்கசந்து அவர் சமூகத்துல விண்ணப்பம் பண்ணினாள் என்று வாசிக்கிறோம். அப்பொழுதுதான் ஒரு பொருத்தனையின் புத்திரன் அங்கே வெளிப்பட்டார். எப்பொழுதெல்லாம் தாவீதுக்கு எதிராய் சத்துருக்கள் வரும் பொழுது தாவீது தேவ சமூகத்துல போய் நின்று தேவனிடத்துல விசாரிக்கும்படி போவார். அன்னாளை குறித்து புதிய ஏற்பாட்டிலே லூக்கா முதலாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அந்த தாயார் தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசித்து ஜெபிக்கிறவர்களாய் இருந்தார்கள். தங்களை குறித்ததான காரியங்கள், கர்த்தர் தங்களை வைத்திருக்கிறதான திட்டங்கள் நிறைவேறும்படியாய் நாம் தேவ சமூகத்திலே போய் சொல்லுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். யெப்தாவை போல. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளுகை செய்யும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நம் தேவ சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது, உன் அறை கதவை பூட்டி அந்த ரங்கத்துல பார்க்கிற உன் பிதாவை நோக்கி விண்ணப்பம் செய்யும் போது அவர் உனக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார். நாம் கதவை பூட்டி, அறை கதவை பூட்டி தேவ சமூகத்துல கண்ணீரோடு எதை அவர் சமூகத்துல சொல்லுகிறோமோ அதற்கு அவர் வெளியரங்கமாய் பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறார். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களை நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னு சொன்னா, சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்று அங்கே ஒரு ஒரு உவமையை சொல்லுகிறார். அப்பொழுது அங்கே சொல்லப்படுகிற ஒரு காரியம் என்னவென்றால், அநீதியுள்ள நியாயாதிபதியே தான் நியாயம் செய்வேன் என்று இறங்கும் பொழுது இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுடைய, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து நீதி செய்யாமல் இருப்பாரோ? அவர் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? அவர் கட்டாயம் நியாயம் செய்வார் என்று அங்கே வாசிக்கிறோம். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, அநீதியுள்ளவர் அல்ல. அவர் நிச்சயமாய் நம்முடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிற கர்த்தர். அவர் நிச்சயமாய் அதற்கு பலன் அளிக்கிற தெய்வம். யெப்தாவை போல மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே போய் நம்முடைய காரியங்களை எல்லாம் சொல்லுவோம். நம் தேவன் நமக்கு வெளியரங்கமாய் பதிலளிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. நாங்க தேவ சமூகத்துல எங்க காரியங்களை சொல்ல எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. மனிதர்களிடத்திலே அல்ல ஆண்டவரே, ஏசப்பா, எங்களுக்கு அறிமுகமானவர்களிடத்துல அல்ல ஆண்டவரே, எங்க காரியங்களை தேவனிடத்துல தெரியப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையினால் ஒவ்வொருவரை நிரப்புவீராக. ஒரு தெய்வீக சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை ஆளுகை செய்யட்டும். எந்த காரியங்களை எல்லாம் உங்க சமூகத்துல சொல்லுகிறார்களோ அதர்களுக்கு அதற்கு என் தேவன் சீக்கிரமாய் பதிலளிப்பீராக. பரலோகத்தின் தேவன் இங்க வெளியரங்கமாய் பலனளிப்பீராக. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.